ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடி செவ்வாய்க்கிழமை அன்று எப்படி வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக மூன்று விஷயங்களை செய்ய தவறவிடக்கூடாது. அந்த விஷயங்கள் என்னென்ன, இதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நினைத்த காரியம் நிறைவேறுவதற்கு, கடன் தொல்லை தீர்வதற்கு ஆடி செவ்வாய்க்கிழமை என்று தவறாமல் இந்த ஒரு வழிபாடு செய்யணும். சில பேர் சில வேலையை முடிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. பணக்கஷ்டம் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை வைப்பீங்க. சொந்த வீடு வேணும் அப்படின்னு செவ்வாய்க்கிழமையில பிரார்த்தனை வைப்பீங்க. கடன் பிரச்சனையிலிருந்து எப்படியாவது வெளியே வரணும் அப்படின்னு வேண்டுதல் வைப்பீங்க. ஆடி மாதத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமைகள் அனைத்துமே விசேஷமானது. இந்த ஆடி மாதத்தில் அம்பாளையும் செவ்வாய்க்கிழமைக்கு உரிய முருகப்பெருமானையும் இரண்டு பேரையும் சேர்த்து வழிபாடு செய்வதன் மூலமாக நம்ம எந்த ஒரு வேண்டுதல்கள் வைத்தாலும் அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கும் உகந்த தெய்வம் அப்படின்னு இருக்கு. அந்த வகையில தான் ஆடி மாதத்திற்கு உகந்த தெய்வமாக அம்பாளை நம்ம வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு கிழமைக்கும் உகந்த தெய்வம்னு இருக்கு. அந்த வகையில தான் செவ்வாய்க்கிழமைக்கு உகந்த தெய்வமாக முருகப்பெருமான் இருக்கின்றார். அப்படி பார்க்கும் பொழுது ஆடி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படின்றது அம்பிகை வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள். அதே மாதிரி முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்று முதலாவதாக நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சொந்த வீடு அமையணும்னு பிரார்த்தனை வைக்கிறவங்க, கடன் தீரணும்னு பிரார்த்தனை வைக்கிறவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முக்கியமா ஆடி செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை தவறாமல் வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் வழிபாடு பண்ணுவீங்க முருகப்பெருமானை. இருந்தாலும் ஆடி செவ்வாய்க்கிழமை என்று முழு மனதோடு அம்பாளையும் நீங்க முருகப்பெருமானையும் சேர்ந்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி நீங்க செய்யும் பொழுது நீங்க எந்த வேண்டுதலுக்காக பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதத்துல ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் இது தவறாமல் பண்ணுங்க. குறைந்தது மூன்று செவ்வாய்க்கிழமையாவது நீங்க இதை பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரவு நேரத்திற்குள்ள முக்கியமா இரண்டு நெய் தீபமாவது ஏத்தணும் அம்பாளுக்கு. முருகப்பெருமானுக்கு ஆறு நெய் தீபம் ஏற்றினால் நல்லது. அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம், அம்பாளுக்கு ஒரு நெய் தீபம். இதை முக்கியமா செவ்வாய்க்கிழமைகள்ல காலையிலிருந்து இரவு நேரத்திற்குள்ள பன்னிரெண்டு மணிக்குள்ள எப்பொழுது வேணாலும் இந்த வழிபாட்டை நீங்க தவறாமல் செய்யலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நீங்க எந்த வேண்டுதல் வைத்து பிரார்த்தனை பண்றீங்களோ அது சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். முழு மனதோடு அம்பிகையையும் முருகப்பெருமானையும் நினைச்சு இந்த பிரார்த்தனையை வைங்க. நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அடுத்தது இரண்டாவது நீங்க செய்ய வேண்டியது அம்பிகையை மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணணும். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற அம்பாள் கோவிலுக்கு தவறாமல் போயிட்டு வாங்க. முக்கியமா செவ்வாய்க்கிழமைகள்ல ராகு கால நேரத்துல போயிட்டு வாங்க. மூணு மணியிலிருந்து நாலரை மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. வேலைக்கு போறவங்க மாலை நேரம் நீங்க வேலையை விட்டு வந்ததுக்கு அப்புறமா கோவிலுக்கு போக முடிந்தால் போங்க, இல்லைன்னா வீட்டிலேயே இந்த பிரார்த்தனையை வைங்க. அம்பிகையினுடைய மந்திரத்தை ஒன்பது முறை குறைந்தபட்சம், ஐம்பத்தி நாலு முறை அதிகபட்சம் நீங்க உச்சரித்து முருகப்பெருமானையும் மனதார நினைத்து அம்பாளையும் நினைத்து இந்த வழிபாட்டு முறையை பண்ணணும். அம்மன் வழிபாட்டு முறையை பண்ணணும். முக்கியமா துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. ஓம் தும் துர்காயை நமக, ஓம் தும் துர்காயை நமக, ஓம் தும் துர்காயை நமக இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு அம்பாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி துர்க்கை அம்மன் ஆலயத்தை மூன்று முறை வலம் வாங்க. இந்த ஆடி செவ்வாய்க்கிழமைகளை முடிந்தால் செவ்வரளி மாலை, எலுமிச்சம்பழ மாலை ஒன்பது, இருபத்தி ஒன்று, பதினொன்று, இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி ஐந்து இந்த எண்ணிக்கையில மாலை கோர்த்து நீங்க அம்பாள் சன்னதியில நீங்க கொடுக்கலாம். இது இரண்டாவது மிகவும் முக்கியமான விஷயம். மூன்றாவது நீங்க செய்யக்கூடியது ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக இந்த மந்திரத்தையும் சொல்லி மூன்று முறை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறணும் நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமையில ராகு கால நேரத்துல துர்கை அம்பாளுக்கு கோவிலில் இரண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செய்தால் நல்லது. ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல செய்தால் அதிவிசேஷமான பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டே இருக்கு. மிகவும் எளிமையான வழிபாட்டு முறை. யாருக்காவது நீங்க இன்றைய தினம் தானம் பண்ணலாம். ஏதாவது ஒரு தானம் தவறாமல் பண்ணுங்க. அம்பிகையையும் முருகப்பெருமானையும் மனதார நினைத்து இந்த வேண்டுதல்கள் வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கடன் தொல்லை தீரும், கஷ்டங்கள் நீங்கும், சொந்த வீடு அமைய ஆரம்பிக்கும். அடுத்தது முருகப்பெருமானுக்கு உரிய துவரம் பருப்பு வைத்து இன்றைய தினம் தீபம் ஏற்றலாம். ஒரு தாம்பழத்தட்டுல துவரம் பருப்பு போட்டுட்டு அதற்கு மேல நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றுங்க. இதுவும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வேண்டுதல்கள் அனைத்துலேயுமே முயற்சி செய்து பாருங்க. எளிமையான வழிபாட்டு முறை தான், ஆனா அதிகமாக சக்தி அளிக்கக்கூடிய வழிபாட்டு முறை. யார் ஒருவர் இந்த வழிபாடுகளை செய்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே ஏற்றம் அப்படின்றது இருக்கும். இன்றைய தினம் அம்பாளுக்கு உரிய பாடல்கள் அனைத்தும் ஒலிக்கச் செய்யலாம். அதாவது ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல துர்கை அம்மனுக்கு உரிய பாடல்களை ஒலிக்கச் செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு உரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், கந்தகுரு கவசம் இது எல்லாமே பாராயணம் பண்ணுங்க. இது எல்லாமே இன்றைய தினம் தவறாமல் பண்ணுங்க. இன்று இரவுக்குள்ள செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சுமங்கலி பெண்களுக்கு இன்றைய தினம் உங்களால் முடிந்தால் மஞ்சள் குங்குமம் தானமாக கொடுங்க.
மஞ்சள் குங்குமம் தானமாக கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில் எப்பொழுதுமே குடும்பத்தில் கணவன் மனைவி சந்தோஷங்கள் ஏற்படும், ஒற்றுமை ஏற்படும், மாங்கல்ய வளம் கூடும். அதனால் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இந்த விஷயங்களை மூன்று விஷயங்களை செய்ய மறக்காதீங்க. வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஏற்றம் தான். ஆடி மாதத்தில் நிலைவாசலில் எப்பொழுதுமே ஒரு தீபம் ஏற்ற சொல்லியிருக்கேன். அந்த தீப வழிபாட்டு முறை என்ன அப்படின்றத நம்ம சேனலில் பதிவுகள் இருக்குது, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.